திடீரென அந்தர் பல்டி அடித்த அதிமுகவின் முக்கிய தலைவர் அதிர்ச்சியில் செங்கோட்டையன். நண்பர்களே, அதிமுக தொண்டர்களாக இருந்தீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிருங்க. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் செங்கோட்டையன் எடப்பாடி பழனிசாமி பிரச்சனை என்பது நம்ம அனைவருக்குமே தெரியும். செங்கோட்டையன் 10 நாட்கள் காலக்கெடு விதித்திருந்தார். அதிமுக ஒன்றிணைய வேண்டும், பிரிந்து சென்றவர்கள் அனைவரும் ஒன்றிணைக்க வேண்டும். அதற்கு எடப்பாடி பழனிசாமிக்கு 10 நாட்கள் காலக்கெடு அப்படின்னு சொல்லி நிர்ணயம் செய்திருந்தார். ஆனால் அன்று மறுநாளே எடப்பாடி பழனிசாமி ஆலோசனை கூட்டத்தை போட்டு நமது செங்கோட்டையனுடைய மாவட்ட செயலாளர் பதவிகளை பூரா பறித்துவிட்டு தற்போது அதிமுகவுடைய தொண்டனாக மட்டுமே நமது செங்கோட்டையன் இருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் சட்டமன்ற உறுப்பினராக மட்டும் இருக்கிறார் அப்படிங்கிற மாதிரி பதவிகளை பூரா பறித்து விட்டிருந்தார். அது மட்டுமல்லாமல் செங்கோட்டையனுக்கு ஆதரவு தெரிவித்த அந்த நபர்களுடைய பதவிகளும் அதிமுகவின் மூலமாக பறிக்கப்பட்டிருந்தது. இப்படிப்பட்ட சூழலில் செங்கோட்டையனுக்கு ஆதரவு தெரிவித்த ஒரு நபர் திடீரென அந்தர் பல்டி அடித்திருக்கிறார் அப்படிங்கிற செய்திகள் அதிமுக வட்டாரத்திலே ஒரு பரபரப்பை ஏற்படுத்திக் கொண்டிருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். கடந்த ஒரு வாரமாக செங்கோட்டையன் கூடவே இருந்த ஒரு நபர் தான் தற்போது திடீரென அந்தர் பல்டி அடித்திருக்கிறார். கடந்த ஒரு வாரமாக செங்கோட்டையன் கூடவே இருந்த பவானி எம்எல்ஏ பண்ணாரி அவர்கள் திடீர் திருப்பமாக எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவுகளை அளித்திருக்கிறார். செங்கோட்டையன் உள்ளிட்ட 9 பேர் கட்சி பொறுப்பிலிருந்து நீக்கப்பட்ட நிலையிலே ஈரோடு புறநகர் மேற்கு மாவட்ட செயலாளர் AK செல்வராஜை பண்ணாரி சற்று முன் சந்தித்து பேசியிருக்கிறார். அதன் பின்பு அவர் பேசுகையிலே இயக்கம்தான் பெரிது, தனிநபர் அல்ல, எடப்பாடி பழனிசாமிக்கு துணை நிற்போம் என திடீரென அந்தர் பல்டி அடித்திருப்பது அரசியல் வட்டாரத்திலே மிகப்பெரிய ஒரு பேசுபொருளாக பேசப்பட்டுக் கொண்டிருக்கிறது அப்படின்னே கூட செங்கோட்டையன் போர்க்கொடி உயர்த்த ஆரம்பித்த அன்றிலிருந்து பார்த்தீங்க அப்படின்னா செங்கோட்டையனுக்கு மிகப்பெரிய ஆதரவுகளை கொடுத்து கொண்டிருந்தார் பவானி உடைய எம்எல்ஏ பண்ணாரி அவர்கள். திடீர் திருப்பமாக நேற்று தினம் செங்கோட்டையில் இருந்த மாவட்ட செயலாளர் பொறுப்பிலே வேறு நபரை எடப்பாடி பழனிசாமி நியமித்திருந்தார் பார்த்தீங்களா, அவரை நேரடியாகவே போய் சந்தித்து பேச்சுவார்த்தை என்பது நடத்தியிருக்கிறார். அதன் பின்பு எடப்பாடி பழனிசாமிக்கு தான் என்னுடைய ஆதரவு, தனிநபருக்கு எப்பொழுதும் ஆதரவுகளை கொடுக்க முடியாது, மிகப்பெரிய ஒரு இயக்கத்துக்கு தான் எங்க ஆதரவுகளை கொடுக்க முடியும், அப்பொழுது இயக்கம் என்பது எங்களுக்கு மிக முக்கியம் என எடப்பாடி பழனிசாமியுடைய அதிமுகவிற்கு மிகப்பெரிய ஆதரவுகளை கொடுத்து கொண்டிருக்கிறார் நமது பண்ணாரியுடைய எம்எல்ஏ அப்படின்னே கூட சொல்லலாம். இந்த மாதிரி செங்கோட்டையனுடன் இருக்கக்கூடிய நபர்கள் மிக குறைந்த அளவில் தான் இருக்கிறாங்க. அவருடைய ஆதரவுகள் அப்படின்னா கொங்கு மண்டலத்தில் ஈரோடு மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் அவருக்கு ஆதரவுகள் என்பது அதிகமாகவே இருக்கிறது அப்படின்னே கூட. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே நமது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு அடுத்து என்ன செய்ய போகிறார்? 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு அதிமுக ஒன்றிணையுமா அல்லது செங்கோட்டையனை தனித்து விடப்பட்டு ஓபிஎஸ், டிடிவி, சசிகலா, அதே போல செங்கோட்டை இந்த 4 நபர்களும் தனித்து வேறு எதுவும் முடிவுகளை எடுக்க போகிறார்களா அப்படிங்கிறத புறம் பொறுத்து தான் பார்க்க. இப்படியே அதிமுகவில் பிளவு என்பது ஏற்பட்டால் கண்டிப்பாக அது அதிமுகவிற்கு சாதகமாக அமைவதற்கு வாய்ப்புகள் கிடையாது. திமுக தமிழக வெற்றி கழகத்திற்கு சாதகமாக அமைவதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிருங்க.